4/1/2025 இன்று மூன்றாவது நிர்வாகக்குழு கூட்டம். இந்த நிர்வாகக்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கிற அனைவரையும் நம்மளுடைய நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் கடந்த மாதம் நம்மளுடைய நிர்வாகத்தில் நடந்த வரவு செலவு அறிக்கையினை நமது பொருளாளர் பாலகுமாரன் அவர்கள் வாசிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆயில் கடை சேல்ஸு 4,87,125. டிவிஷன் 3 டூல்ஸு 1,18,299. டேங்கர் ரெண்ட்டு ரிசீவ் பண்ணது 25,456. பிபிசி டேங்கர் 19,358. பர்ச்சேஸ் பண்ணது 3,44,57,920. Godown rent 1,27,200. Office expenses 82,909. Printing and stationery expenses 1,31,450. Other expenses 92,835. EB bill 6,978. Postal மற்றும் telephone expenses 1,862. Vehicle maintenance expenses 11,822. Bank charges 14,313. Bank interest pay பண்ணது 3,51,555. ஸ்டாஃப் சேலரி அக்கௌண்ட்டு 5,41,482. அடுத்தது கருவேம்பட்டி ஐஓசி பங்கு டிசம்பர் மாதம் சேல்ஸு 2,08,10,098 ரூபா. டீசல் சேல்ஸு, பெட்ரோல் சேல்ஸு 23,07,916 ரூபா. சிபிஜி கேஸு 22,410 ரூபா. அதர் சேல்ஸு 31,805. பர்ச்சேஸ் பண்ணது 2,18,28,628.
CMS charge rent 16,971. Salary expenses 1,69,629. Office expenses 21,430. Other expenses 8,436. Incentive discount pay பண்ணது 3,25,690. பிபிசி பங்கு டீசல் சேல்ஸு 1,61,91,654. Petrol sales 27,52,577. Other sales 30,094. Purchase பண்ணது 1,83,05,551. Salary expenses 1,12,838. Office expenses 31,302. Other expenses 20,708. Bank interest pay பண்ணது 26,235. Bank charges 6,563. Incentive pay பண்ணது 2,61,563. சுந்தரம் ஃபைனான்ஸில் டேங்கருக்கு லோன் ரிசீவ் பண்ணது 29,60,000. ரீபேமெண்ட் பண்ணது 27,75,097 ரூபா பண்ணியிருக்கு. பேலன்ஸு 1,84,903 ரூபா இன்னும் பேலன்ஸ் இருக்குது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இனி வரும் காலங்களில் நம்மளுடைய அந்த 1.5 லட்ச ரூபா பர்ச்சேஸ் வச்சுருந்தோம். அதை வச்ச காரணத்தினால நம்மளுக்கு சேல்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதமும் கடந்த காலங்களை விட இந்த மாதமும் பார்த்திங்கன்னா 4 கோடி ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் ஆகிருக்கு. அதனால் இந்த 1.5 லட்ச ரூபாங்கிறது எல்லோரும் விரும்பி வரவேற்றிருக்கிறாங்க. ஸோ இதையே வந்து தொடர்ந்து நடைமுறைக்கு இருக்கும். அடுத்தது புதுசாக தற்காலிகமாக உறுப்பினராக நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 20 பேர் வாங்கியிருக்கிறாங்க. இதுவரை 146 பேர் வந்து நம்ம சங்கத்தில் வந்து தற்காலிக உறுப்பினர் டெம்பரரி மெம்பருக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து மாதம் மாதம் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு ஆயில் வாங்கி பர்மனெண்ட் மெம்பராக சேர்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் நம்ம பங்க்கில் வந்து இது கொடுத்துட்ருந்தோம், டிவி கொடுத்துட்ருந்தோம் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு. இந்த மாதம் டிவி தான் கொடுக்குறோம். மறுபடியும் அடுத்த மாதத்துலேருந்து வாட்டர் பாட்டில் வந்து 500 ரூபாய்க்கு அடித்தாங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துடலாம். அல்லது நம்ம சங்க உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். இந்த கடந்த மாதம் இது வரைக்கும் ஒரு 11 பேர் வேலையிலேருந்து நிறுத்தியிருக்கிறோம். தேவைக்கு அதிகமாகவோ அல்லது வேலை கரெக்டாக செய்யாத இருந்தவங்களாகவோ அல்லது பணி நேரத்தில் வந்து ப்ராப்பராக இல்லாதவங்க, இந்த மாதிரி வந்து ஏற்கனவே ஒரு நிறுத்தியிருக்கிறோம். இந்த மாதம் மட்டும் 4 பேரை வந்து மேலும் நிறுத்தியிருக்கிறோம். இந்த மாதம் மட்டும் 1000 ரூபா சம்பளத்தில் வந்து குறைஞ்சிருக்கு. நம்ம வந்துங்க இப்போ இது வரைக்கும் இன்ஜின் இது வரைக்கும் வாங்கி விற்காமல் இருந்தோம். லாரி இன்ஜின் வந்து அதிகமாக நம்ம இருக்க வண்டிக்கு தான் வந்து வாங்குகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம 2518, 2523 ரெண்டு இன்ஜினுமே நம்ம அசோசியேஷன்லேயே இப்போ வந்து வாங்கிக்கலாம். மற்ற இடங்களை விட அதே விலைக்கோ அல்ல அதை விட குறைந்தான விலைக்கோ தான் இருக்க ஒழிய அதிகமாக விலை இருக்காது. அதனால் இன்ஜின் மற்றும் ஒரு சில செல்ஃப் மோட்டர் டைனமோ, ஒரு சில லாரிக்கு முக்கியமான ஜாமானமெல்லாம் நம்ம ரிக் அசோசியேஷன்லேயே வாங்கிக்கலாம். இது வரைக்கும் இல்லாமல் இருந்து இப்போ வாங்கியிருக்கிறோம். பிபிசிஎல் பங்க்கில் கடந்த மாதத்தை விட 30,500 லிட்டரு டீசலும் ஒரு 3,000 லிட்டரு பெட்ரோலும் வந்து சேல்ஸ் அதிகம் பண்ணியிருக்கிறோம். இந்த 30,500 லிட்டரை வந்து அதிகம் பண்ணதுனால இது வரைக்கும் வந்து பிபிசிஎல் பங்கு சங்ககிரியில் வந்து 1,13,000 ரூபா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1,13,000 ரூபா மைனஸில் எங்கள் கையில் இருந்தது ஃபஸ்ட்டு மாதம். அதுக்கு அடுத்த மாதம் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ண வகையில் அந்த டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த நஷ்டத்தை வந்து 1.13லேருந்து 65ஆக குறைச்சோம். அதையும் மேற்கொண்டு இந்த ஒரு மாதமும் மறுபடியும் அதை ட்ரை பண்ணி சேல்ஸ் அதிகம் பண்ணி ஒரு சில கம்பெனி அவங்க பிபிசிஎல் ஆஃபீஸர்கிட்ட பேசி ஒரு சில ஃபெசிலிட்டிஸ் அதிகம் பண்ணி என்னென்ன பண்ண முடியுமோ எங்களால் எங்கள் சக்தி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ண வகையில் இப்போது இந்த மாதம் வந்து 1.13லேருந்து 65,000த்துலேருந்து இப்போ இந்த மாதம் வந்து 22,000 மைனஸில் இருக்குது. மேலும் மேலும் இதை குறைக்க எங்களால் இப்போ 22,000 வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறோம். மேலும் அடுத்த வருஷம் அடுத்த மாதம் வந்து நஷ்டத்தை குறைச்சி லாபத்தில் கொண்டு வர முடியுமான்னு முயற்சி பண்ணுவோம். எந்த அளவுக்கு முயற்சி எடுக்க முடியுமோ எடுக்கலாம். மேலும் இது தொடர்ந்து நஷ்டத்திலே போயிட்டு இருந்தனால் பங்கை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். நம்ம ஐஓசி Tiruchengode பங்க் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. அதனால் வந்து இந்த மாதம் வந்து சேல்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. அடுத்தது இதுவரை நம்ம ஐஓசி பங்கு ஆரம்பித்த காலத்திலிருந்து எத்தனை ஆண்டுகள் பங்கு நடந்துகிட்ருக்கோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த கடந்த மாதம் வந்து 2,67,775 லிட்டர் டீசல் சேல்ஸ் வந்து அதிகமாகிருக்கு. இந்த விற்பனைக்கு நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் நிர்வாகமும் இல்லாமல் நம்மளுடைய உறுப்பினர்கள் மற்ற எல்லாரும் இந்த விற்பனைக்கு வந்து ஒரு சாதனையாக கொண்டு வந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது சங்கத்தில் வந்து இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து யார் யார் அதிகம் ஆயில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு ஹாலிடேஸ் பேக்கேஜ் வந்து டூர் பேக்கேஜ் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். இதை வந்து நம்ம சங்கத்தின் மூலியம் இல்லாமல் நம்ம ஆயில் சப்ளையர்கிட்டே கேட்டு வாங்குகிறோம். டூர் பேக்கேஜ் வந்து எங்களோட மெம்பருக்கு எங்களோட உறுப்பினர்களை கொடுங்க, ஆயில் வாங்குறவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த டூர் பேக்கேஜை வாங்கி அதை யார் அதிக பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்த வரக்கூடிய மாதங்கள்லேருந்து அது ஹையஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு டூர் பேக்கேஜ் வந்து ஒவ்வொரு மாதமும் கொடுத்துருவோம். நம்ம ஐஓசி பங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 12 வீல் டேங்கர் லாரி இருக்குது. இந்த டேங்கர் லாரி பார்த்திங்கன்னா நம்ம சொந்த ஓட்டத்துக்கு மட்டும்தான், பங்க்கு மட்டும்தான் ஓட்ட முடியும். இது பார்த்திங்கன்னா வெளியில் வாடகைக்கு எதுவும் ஓட்ட முடியாது. டிரைவர் சம்பளம் கொடுத்துட்றோம், வண்டிக்கு மாதமானா டியூ கட்டிகிட்டு இருக்கோம் சும்மா நிற்கிறதுக்கு. அதே வந்து 6 வீல் வண்டி 12 KL 12,000 litre 14 litre வண்டியாக இருந்ததுன்னா வெளி வாடகைக்கு ஓட்டலாம். அந்த வாடகைக்கு ஓட்டுறப்ப வர வாடகை பார்த்திங்கன்னா அதில் வரக்கூடிய லாபத்தில் டிரைவர் சம்பளமோ அல்லது டியூவுக்கோ ஏதோ ஒரு வந்து வகையில் வந்து அந்த லாபத்தை அதிகம் பண்ணலாம். ஸோ அந்த 12 வீல் வண்டி வந்து கொடுத்துட்டு 6 வீல் லாரி வாங்கி டேங்க் ஏற்றி நம்ம பங்கு இல்லாமல் வெளியே ஓட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த 12 வீல் வண்டி முறையாக அதை மாற்றினதுக்கப்புறம் அந்த புது வண்டி வந்ததுக்கப்புறம் அந்த 12 வீல் வண்டியை பொதுவாக ஏலம் விட்டு நம்ம உறுப்பினர்களுக்கே வந்து பொது ஏலம் மூலம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த அசோசியேஷன் ஆயில் ஃபஸ்ட்டு மெயின் கடையை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எலிவேஷன் வந்து கொஞ்சம் போர்டு வைக்கலான் இருந்தோம். அதையே கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி ஒரு எலிவேஷனே டோட்டலாக மாற்றணும். ஒரு 8 லட்ச ரூபா செலவில் வந்து பட்ஜெட் கொடுத்துருக்குறாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம சங்கத்திலேருந்து செய்கிறத விட நம்ம ஆயில் சப்ளையர் கம்பெனிக்காரங்கிட்ட பேசி அவங்கள்ட்ட ஸ்பான்சர் வாங்கி பண்ணலாம் அப்படிங்கிற இதில் பேசியிருக்கோம். அதில் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் அவங்கள்ட்ட பாசிபிலிட்டிஸ் இருக்குது பண்ணிவிட்டு மீதி பத்தாத மட்டும் நம்ம சங்கத்திலேருந்து பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம ஆயில் கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷமாக ஒரு பயன்படுத்தாமல் ஒரு புது ஜென்செட் அப்படியே வச்சுருக்கிறாங்க. 5 வருஷமாக ஸ்டார்ட் பண்ணாமல் ஒன்றும் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த ஜென்செட் எடுத்துகிட்டு பழைய இருக்கிற ஒரு ஜென்செட் இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த ஓடிட்டு இருக்கிற ஜென்செட் வந்து வித்தரலாம் அப்படின்னும். அடுத்து ஐஓசி பங்க்கில் கம்பெனியில் பேசி எங்களுக்கு 5 வருஷம் ஆயிடுச்சு ஜென்செட் மாற்றி கொடுங்கன்னு கேட்டதில் அவங்க ஓகே ஜென்செட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஜென்செட் ஒன்று நம்மளுக்கு மீதி இருக்குது. இப்போது நம்ம சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஜென்செட் ஃப்ரீயாக இருக்குது. அந்த 2 ஜென்செட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டில் லைவில் ஓடிட்டுருக்கு. அது ரெண்டையுமே ஏலத்தின் மூலமாக தான் விற்பனை செய்வோம். ஸோ அந்த வந்து இப்போ பார்க்கலான்னு இருக்கிற நம்ம மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் கடையிலையும் பார்த்துக்கலாம், பங்க்லேயும் பார்த்துக்கலாம். அடுத்த மாதத்துக்குள்ளே அது விற்பனைக்கு வந்துடும். ஸோ அது வேணுங்கிறவங்க வந்துட்டு நீங்கள் ஆயில் கடையிலையும் பங்க்லேயும் போய் அந்த ஜென்செட்டோட கண்டிஷன் பார்த்துக்குங்க.
இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய ஆயில் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸஸ் ஆயில் போன மாதம் பார்த்திங்கன்னா நம்ம ஏலத்தில் கொடுத்தோம். இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கடைக்காரங்களுக்கு அவங்க கேட்குற ரேட்டுக்கு 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு அவங்க எடுத்துகிட்டு போய் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்களா எவ்வளோக்கு விற்கிறாங்கன்றதில் அவங்க நம்ம ஆயில் கடைக்கார வியாபாரிகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது நாம் முதல் முறையாக சரி ரேட் இது ஒரு புது முயற்சியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 50 ரூபான்னு போட்டோம். 50 ரூபாய்க்கு போட்டோன்னே நிறையா பேர் போட்டிகள் எனக்கு நிறைய பேர் கேட்டாங்க. சரி ரைட்டு உடனே அடுத்து 10 நிமிஷத்துலேயே வந்து அது என்ன பண்ணோம்னா சரி ரைட்டு ஏலம் அப்படின்னு போட்டோம். ஏலம் விட்ட வகையிலையும் எடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல ஆயில் கிடச்சிருக்கு, நம்ம உறுப்பினர்கள் கிடச்சிருக்குது, சங்கத்துக்கும் ஒரு நல்ல இது. ஸோ இனி வந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், இல்லை அதுக்கு காம்படிஷன் வந்துன்னா உடனே ஏலம் தான் அப்படிங்கிறத ஒரு தீர்மானமாக கொண்டு வரோம். நம்ம சங்கத்தின் மூலிமா பெங்களூரில் ரிக் ஓட்டுறவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஸோ அதை தீர்க்கும் வகையில் நம்ம சங்கத்தின் உறுதுணையுடன் பெங்களூர் ரிக் அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 150 பேர் சேர்ந்துருக்கிறாங்க. மேலும் ஒரு 30 பேர் வந்து நாங்கள் 150 தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். மேலும் 30 பேர் வந்து எங்களை சேர்த்துக்குன்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்குறாங்க, பேர் கொடுத்துருக்குறாங்க. அவங்க 30 பேர் சேர்த்துக்கிறத வந்து அந்த பெங்களூர் சங்கத்தினோட கூட்டத்தை கூட்டி முடிவெடுக்கப்படும். நம்ம ரிக் அசோசியேஷனுக்கு சொந்தமான இடம் நம்ம ரிங் ரோட்டில் இருக்குது. சரி, அந்த இடத்துல ஒரு கல்யாண மண்டபம்லாம் கட்ட முடியாது. ஏற்கனவே இருக்கிற பங்கு பிபிசிஎல் பங்கு நஷ்டத்தில் போயிட்டு இருக்கிறனால மேலும் மேலும் பங்கு என்ன பண்ணுறோம், பங்கு நிறையா பங்கு இருக்குது, Tiruchengode லேயே இருக்குது. நம்ம சங்கத்துக்கு சொந்தமாக ஒரு கல்யாண மண்டபம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நம்ம முன்னாள் தலைவரான லட்சுமணன் வந்து வாங்கின இடம் அது. அவர் வந்து சொன்னபடி ஒரு 3.5 கோடி ரூபா வரைக்கும் போவோம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அதை கொடுத்துட்டு கொஞ்சம் தூரம் உள்ள ஏதாவது ஒரு 2 ஏக்கரா 3 ஏக்கரா யார் இருந்தாலும் உறுப்பினர் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம பால்மடையிலேருந்து மீன் கிணறு வரைக்கும் எங்கே இருந்தாலும் ஒரு இடம் வாங்கி ஒரு கல்யாண மண்டபம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தீர்மானமாக போட்டிருக்கிறோம். ஸோ இந்த இடத்தை வந்து முன்னாள் தலைவர் அவர்களுக்கு முதல் முன்னுரிமையில் அந்த அவர் சொன்ன விலைக்கு அவருக்கு, அப்படி அதை விட அதிகம் கேட்குற மாதிரி இருந்தாலும் நம்ம மெம்பருக்கு, இல்லைன்னா அவருக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நம்ம ஐஓசி பங்க்கில் காஃபி ஷாப்புக்காக வந்து சொல்லியிருந்தோம். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் உள்ளே இருக்குது அப்படின்னாங்க. ஸோ கூட்டத்தில் வந்து நாங்கள் என்ன முடிவு பண்ணோம்னா, சரி முன்னாடியே ஒரு ரூம் கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தோம். முன்னாடியே வந்து என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ரூம் கட்டி கொடுத்துடலாம் காஃபி ஷாப்புக்கு அப்படின்ட்டு. ஏடிஎம் வந்து பின்னாடி வந்துடும். ஸோ காஃபி ஷாப் வைக்கலான்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சங்கத்தை அணுகுங்க, உங்களுக்கு வந்து முன்னாடியே கிடைச்சிரும். சுமார் ஆயில் வந்து இந்த மாதம் ஒரு சில ஆயிலோட விலை வந்து 15 ரூபா வரைக்கும் குறைச்சிருக்கிறோம். அதில் 2 ரூபா 3 ரூபா குறைச்சது இருக்குது, 7 ரூபா 8 ரூபா குறைச்சது இருக்குது. அதிகப்படியாக வந்து 15 ரூபா வரைக்கும் ஆயிலோட விலைகளை குறைச்சிருக்கிறோம். இது வந்து அவங்கள்ட்ட பேசி முன்ன வித்த விலையோட இப்போ வந்து கம்மியாக வேணும்னா நேரடியாக கம்பெனிலேயோ வாங்கின வகையில் இதை வந்து சாத்தியப்பட்டது. 15 ரூபா வரைக்கும் ஒரு சில ஆயில் வந்து ரேட்டை குறைச்சிருக்கிறோம்.
சேல்ஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசி நம்ம ஐஓசி பங்க் வந்து ஏற்கனவே அலாட் பண்ண பேமெண்ட் பத்தாதுன்னு சொல்லி மேலும் ஒரு சில வசதிகளை வந்து அதிகப்படுத்த சொல்லி அவங்க கான்ட்ராக்டர்கிட்ட பேசி 20 லட்ச ரூபா வந்து ஏற்கனவே 80 லட்சம் கொடுத்துருந்தாங்க. மறுபடியும் 1 கோடி ரூபாய்க்கு மேலே தேவைன்னு சொல்லிட்டு அதையும் அலாட் பண்ணி அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குது. வேகமாக அதனோட வேலை முடிஞ்சிடும். ஐஓசி பங்க்கில் வந்து கேஸ் ஏற்கனவே போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் சேல்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம பங்கில் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ அதுக்கான சேல்ஸை விட இபி பில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் வந்து எங்களுக்கு இபி பில் வந்து சங்கத்தின் மூலமாக இவ்வளோ பணம் கட்ட முடியாது. ஸோ நீங்கள் அந்த இபி பில்லை வந்து நாங்கள் இனிமேல் நாங்கள் கட்டுறோன்னு சொன்னாங்க. இனிமேல் நீங்கள் கட்டுறதை விட எங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் அந்த கேஸ் பங்குக்கான இபி பில் எவ்வளோ கட்டணுமோ அதை உடனே எங்களுக்கு திரும்ப பெறணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்களும் வந்து இது வரைக்கும் கேஸ் பங்கு போட்டதுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ இபி பில் கேஸ் பங்கு கட்டியிருக்கிறோமோ அந்த பில்லை வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றாங்க ஐஓசி ஆஃபீஸர்ஸ். மேலும் வந்து நாங்கள் வந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து ப்ராப்பராக பேப்பர் இல்லை, ரெக்கார்ட்ஸ் வந்து தவறுதலான முறையில் கொடுத்துருந்தாங்க. லெட்ரு போட்டிருந்தோம், ஒரு டைம் போட்டிருந்தோம். மறுபடியும் ஒரு சிலர் வந்து நேரில் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. விளக்கம் கொடுக்காதவங்களை சங்கத்திலிருந்து நீக்கலாம், அதுக்கு உறுதுணையாக இருந்தவங்களையும் விளக்கம் கொடுக்காதவங்களையும் சங்கத்திலிருந்து தற்காலிகமாக நீக்கப்படலாம் அல்லது நிரந்தரமாக நீக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்குறோங்க. மேலும் நமது சங்க ஆயில் கடையில் கொள்முதல் செய்து சங்கத்திற்கும் உறுப்பினர்களும் தரமான ஆயில்களை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை எங்களுடைய விற்பனைக்கு உறுதியாக இருந்த எங்களுடைய நிர்வாகத்திற்கும் எங்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த மாதத்திற்கான அதிக பெட்ரோல் வாங்கினவங்களோட கூப்பனுக்கு வந்து டிவி கொடுக்கறதுக்கான பரிசு குழுக்களில் எடுத்துகிறோம். வச்சுட்டு இந்த வந்துடுங்க. எடுத்து எடுங்கிறேன், மிக்ஸ் பண்ணி விட்டு. Surya 9788083823 our mobile number. BPCL bunk.
ஓகே. மேலும் வருங்காலங்களில் நம்ம இந்த டிவிக்கு பதிலாக வந்து வாட்டர் பாட்டிலாவோ மற்ற கிஃப்டாக கொடுக்கலாம்னு நிர்வாகம் பண்ணுறோம். மேலும் வந்து எங்களுடைய நிர்வாகத்தில் எந்த விதமான நிறை குறைகளாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களும் ஆலோசனைகளும் எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் வழங்கலாம். எங்களுக்கு எந்த நேரத்திலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய நிர்வாகத்துக்கு கொடுக்கலாம் என தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.